இப்போ சர்க்கரை நோயின் பின் விளைவுகள் என்னன்னு பார்க்குறப்போ, ஒருத்தர் சர்க்கரை நோய் வந்துச்சுங்க, அதால் உடம்பு என்னென்ன விளைவுகள் ஏற்படுன்னு கேட்டிங்கன்னா, இருதய நோய், ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறுநீரக பாதிப்பு, சிலருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸும் வரும். அப்பொழுது சிறுநீரகத்தின் ஆணூர் முன்பகுதியில் நஞ்சு போய் அதை வந்து சர்க்கம்டேஷன்னா ஆங்கிலத்தில் சர்க்கம்டேஷன், தமிழ் வந்து முஸ்லீம் வந்து குழந்தைங்களை குஞ்சி கல்யாணம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியாக வந்து அந்த முன்னாடி தோலை கட் பண்ணிட்டு தையல் போடுவாங்க. அது வந்து சர்க்கம்டேஷன் பேருங்க ஐயா. அப்புறம் கண் விழித்திரையில் வந்து பிளட் லேசாக இரத்த கசிவு ஏற்படும். சிலருக்கு பார்வையே அதிக ஹெவி இருந்தால் பார்வை இழப்பும் ஏற்படுது. அப்புறமேட்டுக்கு நர்வ்ஸ், நரம்பு தளர்ச்சி, அப்புறமேட்டுக்கு உணர்ச்சியின்மை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எரிச்சல், வலி, பெயின், எரிச்சல். அதுக்கப்புறம் சிலருக்கு மூளையில் இரத்த கசிவு கூட வருங்க. அப்புறம் தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கும். அப்புறமேட்டுக்கு இவையாவும் சர்க்கரை நோயினுடைய பின் விளைவுகளாகும். சரி, சர்க்கரை நோயை பின்பற்றக்கூடிய என்னன்னு கேட்டிங்கன்னா, உடற்பயிற்சி, உணவில் மாற்றம், தேவையான சர்க்கரை நோய் மருந்துகள் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கணும். சரி, உடற்பயிற்சி ஏற்படும் நன்மைகள் என்னங்க? உடல் எடை குறைதல், இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது, மாத்திரை தேவையை குறைக்கிறது, இரத்த ஓட்டம் அனைத்து உறுப்புகளுக்கும் சீராக இதயத்தின் செயல்திறனை அதிகரிக்கிறது, இரத்த கொதிப்பை குறைக்கிறது, நல்ல கொழுப்பு கொலஸ்ட்ரால் HDL அதிகரிக்கிறது, கெடுதல் விளையக்கூடிய கொலஸ்ட்ரால் LDL குறைக்கிறது, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உடலுக்கும் மனதிற்கும் நல்ல புத்துணர்ச்சி தருகிறது. இது உடற்பயிற்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அப்புறம் சர்க்கரை நோய் தாராளமாக சாப்பிடக்கூடிய உணவு வகைன்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்காய், காயில் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், முருங்கைக்காய், பீக்கங்காய், சுரக்காய், கோவக்காய், முள்ளங்கி, பீன்ஸ், வாழைப்பூ, வெங்காயம், புடலங்காய், தக்காளி, முட்டைக்கோஸ், பாகற்காய், காலிஃப்ளவர், இஞ்சி, செவசெவ, வெள்ளரிக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, புதினா இவையாவும் சர்க்கரை நோய்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காய்கறி சொல்கிறேன். அடுத்து கீரை வகைன்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, சிறுகீரை, புளிச்சக்கீரை, மணத்தக்காளி கீரை, வல்லாரக்கீரை. அடுத்து பழங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாத்துக்குடி, ஆப்பிள் பாதி தான் சாப்பிடணும். கொய்யா ஒன்று எடுத்துக்கலாம், பேரிக்காய் ஒன்று எடுத்துக்கலாம், தர்பூசணி ஒரு துண்டு தான் எடுக்கணும், பப்பாளி ஒரு ஆஃப் கால் தான் சாப்பிடணுங்க. அப்புறமேட்டுக்கு சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், கடல் எண்ணெய், பாம் இதுதான் யூஸ் பண்ணணும். தவிர்க்க வேண்டியது பாம் ஆயில், தேங்காய் எண்ணெய். இதை வந்து இந்த ரெண்டு எண்ணெயும் தவிர்த்தணும். மேலும் அசைவ உணவு வகைன்னு கேட்டிங்கன்னா முட்டையினுடைய வெண்கரு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். குழம்பு மீன் குழம்பு 2 துண்டு, கோழிக்கறி ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாங்க. அடுத்தது சட்னின்னு கேட்டிங்கன்னா தக்காளி சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி, வெங்காய சட்னி, சாம்பார் மிளகாய் பொடி. அப்புறம் பசியை எடுத்துன்னு வச்சுங்க அடக்கிறதுக்கு மோர், வெள்ளரிக்காய், தக்காளி, வெஜிடபிள் சூப், அரிசி பொரி இதை கூட சாப்பிடலாம் திடீர்னு பசி எடுத்துட்டா. அப்புறம் மெயினாக வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதாவது எல்லா வகையான கிழங்குகள், அதாவது உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, பீட்ரூட்டு, வாழைக்காய், எல்லா வகையான இனிப்பு, சர்க்கரை, வெல்லம், கல்கண்டு, தேன், குளுக்கோஸ், அப்புறம் cake, chocolate, ice cream, jelly, இனிப்பு பிஸ்கெட் போன்றவை, Horlicks Boost, Bournvita, Maltova, Limca, Fanta, Coca Cola, பழச்சாறு போன்ற குளிர்பானங்கள். அப்புறம் கேட்டிங்கன்னா ரசனா ட்ரிங்க்ஸ் போன்ற டின் பாட்டில் உள்ள பழச்சாறுகள், எண்ணெய் அதிகமாக உள்ள ஊறுகாய் கூட அவாய்ட் பண்ணணும். எண்ணெய் அதிகம் சேர்த்தாலும் சுகர் அதிகமாகும். மேலும் முந்திரி, பாதாம், பிஸ்தா, மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டா, பேரிச்சம்பழம், உலர்ந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், திராட்சை இவை தவிர புகைப்பிடித்துதல், ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ், மது அருந்துதல், புகையிலை, வெத்தலை பாக்கு புகையிலை போடுதல். அது சிலர் வந்து புகழை போடுவாங்க, அது ஹான்ஸ் போடுவாங்க, பீடாலாம் போடுவாங்க. இதெல்லாம் தவிர்க்கணுங்க. அப்புறம் மைதா மாவு, சவ்வரிசி, ஆரோட்டு மாவை சேர்க்கவே கூடாது. மேலும் சர்க்கரை நோய், சர்க்கரை அளவு மிக குறைவாக இருப்ப ஏற்படும் அறிகுறிகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு சர்க்கரை அளவு மிக குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன அறிகுறின்னு கேட்டிங்கன்னா, வியர்வை, படபடப்பு, மயக்கம், அதிக பசி, சோர்வு, பயம், கை கால் நடுக்கம், இவை யாவும் சர்க்கரை நோய் அதிகம் உள்ளவங்களுக்கு, சர்க்கரை நோய் குறைவாக உள்ளவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். மேலும் சர்க்கரை நோய்க்கு ஹைப்போகிளிமேட் வந்தால் என்ன செய்யலாம்? சர்க்கரை நோய் தனது பையில் சாக்லேட் அல்லது சீனி சாப்பிட வேண்டும். இவையாகவும் சர்க்கரை நோயாளிகள் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, இது எபிசோடில் சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் சித்தர்கள் கூறிய 20 வகையான சர்க்கரை நோயும் எப்படி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.